Krishnagiri மாவட்டம் ஓசூரில் ஸ்ரீ நிவேதிதா சிசு நிவாஸ் குழந்தைகள் தத்தெடுப்பு வளர்ப்பு மையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்துமதி என்பவர் நிவேதிதா என்னும் பெயரில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அடைக்கலம் கொடுத்து உதவி செய்து வருகிறார். இந்நிலையில் நரசிம்மா காலனி பகுதியில் குழந்தைகளுக்காக அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஸ்ரீ நிவேதிதா சிசு நிவாஸ் மையம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் RSS அமைப்பின் சேவா பிரிவின் இணை செயலாளர் செந்தில்குமார், ஓசூர் சார் ஆட்சியர் பிரியங்கா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மையத்தை சார் ஆட்சியர் பிரியங்கா திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய RSS அமைப்பின் சேவா பிரிவின் இணை செயலாளர் செந்தில்குமார், நாடு முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ஸ்வயம் சேவா சங்கங்கள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இதன் மூலம் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பாற்றப்படுவதாகவும் இது கடவுள்களுக்கான சேவை என்றும் அவர் கூறினார்.
இந்த நிவேதிதா சேவா நிகேதன் பத்தி நான் ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். இது குறிப்பா பெண்களுக்காக மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடத்துல இது வரைக்கும் முப்பத்தி நாலு பெண் குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் எனக்கு தெரியல, அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சாங்க. அம்மா சொன்னாங்க, இது எழுபத்தி ஒன்பதாவது பேர குழந்தை அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு தொண்டு என்பது ஒருவருடைய வாழ்க்கையில அவங்க எப்பவுமே நிலைச்சி சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் அவங்களை உருவாக்குறது நம்முடைய தொண்டு.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் annamalai எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் கே என் ஆர் பரமசிவன், மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.